அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to my YouTube channel way to jannah. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மற்றவரோட மனசை மாற்றக்கூடிய ஒரு அற்புத துவாவை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த துவா ரொம்பவே சின்னது, ஆனால் இதனால் ஏகப்பட்ட நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ நான் ஒன்று ஒன்றா சொல்கிறேன், அது எல்லாத்தையும் நீங்கள் பொறுமையாக கேட்டு இந்த துவாவை ஓதி பயன் பெறுவீங்கன்னு நம்புகிறேன். இன்ஷா அல்லாஹ் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து இந்த துவாவை ஓதுறதுனால நம்ம ஒரு மனுஷர்கிட்டேருந்து நம்ம கடன் வந்து நம்ம கொடுத்துருப்போம், அதை வந்து நம்ம வாங்க முடியாமல் இருப்போம். அதை வந்து நமக்கு சீக்கிரமாக பெற்றுத்தரும் இந்த துவா. அதே மாதிரி நம்ம யார்கிட்டயாச்சும் கடன் கேட்டிருப்போம், அவங்க தரமாட்டேன்னு சொல்லியிருப்பாங்க. அவங்களோட மனசையும் மாற்றி நம்மளுக்கு வந்து இந்த துவா வந்து அவங்களோட மனசை மாற்றி நமக்கு கடன் வந்து தரக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு உண்டாக்கும். அதே மாதிரி நம்ம உறவுகள்கிட்ட வந்து நம்ம சண்டை வந்து இருக்கும். எல்லா வீட்லேயுமே இது வந்து நடக்கிறது தான். ஒரு சின்ன விஷயத்துக்காக இருந்தாலும் சரி, நமக்கு வந்து கோவம் வரும்போது அதை நம்ம வந்து நம்ம உறவுகள்கிட்ட தான் காட்டுறோம். அப்போ வந்து அவங்க அதை ஒரு பெருசாக எடுத்துக்கிட்டு நம்மக்கிட்டேருந்து பேசாமல் போயிருப்பாங்க. அப்படியாப்பட்டவங்களை வந்து நம்ம ஏற்றுக்கணும், இல்லை அவங்க நம்மளை ஏற்றுக்கணும் அப்படின்னாலும் இந்த துவாவை வந்து நீங்கள் ஓதலாம். அதே மாதிரியே சரி, நமக்கு ஒரு பணம் வந்து நமக்கு தேவைப்பட்டாலும் இந்த துவாவை வந்து அவங்க மனசை மாற்றி நம்மளுக்கு தர வைக்கும். இது வந்து முழுக்க முழுக்க ஒரு ஹலாலானது தான், ஹராமானது கிடையவே கிடையாது. துவாக்கள் வந்து எப்போதுமே ஹலாலானது தான், அது ஹராமால சேராது. ஆனால் ஹராமான விஷயங்கள் வந்து நிறையா இருக்குது. நீங்கள் வந்து எந்த யூடியூப் சேனல் எடுத்துக்கிட்டாலும் சரி, அதில் வந்து அவங்க துவாக்களை தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால் அது வந்து ஹராம் கிடையாது. இதுவே ஹராம் கிடையாது அப்படின்னு சொல்கிறது அப்படின்னா முழுக்க முழுக்க நீங்கள் நம்பி வந்து ஓதலாம். அதான் ஹராமானது அப்படின்னா நமக்கு நிறையா இருக்குது, அதை பற்றி நம்ம இப்போ பேச வேணாம். நம்ம துவாவை பற்றி பேசலாம். இப்போ நமக்கு ஏதோ ஒரு காரியம் வந்து நம்ம நடக்கணும், ஆனால் அதுவுமே நமக்கு வந்து தட்டுப்பட்டு போய்கிட்டே இருக்குது அப்படின்னாலுமே இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து மற்றவருடைய மனசை மாற்றி அது வந்து நடக்கும். இப்போ நான் எங்கள் அம்மா இருக்காங்க, எங்கள் அம்மா வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு வந்து கடன் உதவி யாராவது செய்யணும் அப்படின்னாலும் இந்த துவாவை வந்து நீங்கள் ஓதலாம். யாரை நம்ம மனசில் நினச்சிக்கிட்டு இந்த துவாவை ஓதுறோமோ அந்த அந்த மனிதருடைய மனசை வந்து அல்லாஹ் கண்டிப்பாக மாற்றுறான். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்தாலும் சரி, இந்த துவாவை நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்கள் கணவரோட மனசும் மாறலாம். அதே மாதிரி ஆம்பளைங்க பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்கள் பொண்டாட்டிங்க வந்து உங்கள் பேச்சை கேட்குறதில்ல அப்படின்னா கூட இந்த துவாவை வந்து நீங்கள் ஓதலாம். கண்டிப்பாக அவங்களோட மனசும் மாறும். இப்போ துவா என்னன்னு பார்க்கலாம்.
துவாவை ஓதுறதுக்கு முன்னாடி மனசில் வந்து ஒரு நியத்து வச்சுக்கோங்க. அந்த யாருக்காக ஓதுறோம், எதுக்காக ஓதுறோம் அப்படிங்கிறத நீங்கள் மனசில் நினச்சிக்கிட்டு இந்த துவா ஓதுங்க. யா முகல்லிபல் குலூபி சபித் கல்பி அலா தீனிக் அப்படிங்கிறது இந்த துவா. இந்த துவாவை திருப்பி சொல்கிறேன். யா முகல்லிபல் குலூபி சபித் கல்பி அலா தீனிக். இதான் இந்த திக்ரு. இந்த ஒரு துவா வந்து இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து நீங்கள் யாரை மனசில் நினச்சிட்டு ஓதுறீங்களோ உங்களோட மனதை வந்து கண்டிப்பாக மாற்றும். இதுக்கு வந்து 100% வந்து கேரண்டி கொடுக்கலாம். அப்படியாப்பட்ட ஒரு துவா தான் இது. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை ஓதிக்கிட்டே வாங்க. உங்களோட நீங்கள் யார் மனசை மாற்றணும்னு நினச்சாலும் சரி, அது கண்டிப்பாக மாறிடும். அதே மாதிரி நீங்கள் வீடியோ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் செஞ்சுங்க அப்படின்னா உங்களுக்கு அல்லாஹ் அதில் ஒரு நன்மை வச்சுருப்பான். இன்ஷா அல்லாஹ் உங்களோட நலவுகள் அல்லாஹ் வந்து நீங்கள் எவ்வளோ நலவுகள் செய்கிறீங்களோ அவ்வளோக்கு அளவு உங்களுக்கு மீசான் தராசுல உங்களோட நன்மைகள் வந்து எழுதப்படுது. அதை மட்டும் நீங்கள் நினச்சிக்கோங்க. நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு இதே மாதிரி நிறைய துவாக்கள் வந்து வரும். அடுத்தடுத்தது வந்து பண தேவை, கடன் அடையிறதுக்கு இந்த மாதிரிலாம் நிறையா துவாக்கள் வந்து வரும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் வந்து உங்களுக்கு உடம்போட வந்து எந்த ஒரு நோயும் இல்லாமல் வைக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாரோட துவாவுமே இருக்கும். உங்கள் அத்தா அம்மா எல்லாரோட மனசையுமே வந்து இந்த துவா மாற்றும். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் ஓதிக்கிட்டே வாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.